ஓசூர் மாநகராட்சியில் 24 மணி நேரத்தில் 1,60,157 பேர் தூய்மை நகருக்கான உறுதிமொழி எடுத்து சாதனை. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் மாநகராட்சி சார்பாக 24 மணி நேரத்தில் அதிகமான நபர்கள் அதிகமான இடங்களில் தூய்மை நகரமான உறுதிமொழி எடுத்து உலக சாதனை படைத்துள்ள ஓசூருக்கும் தமிழ்நாட்டுக்கும் பெருமை சேர்த்து, மேலும் கடந்த 15.08.2025 அன்று 315 இடங்களில் மொத்தம் 1,60,157 குடிமக்கள் தூய்மை நகருக்கான உறுதிமொழி எடுத்தனர். இதற்காக எலைட் வேர்ல்ட்ஸ் ரெக்கார்டு நிறுவனத்தின் சான்றிதழ் வழங்கும் நிகழ்ச்சி ஓசூர் மாநகராட்சி அலுவலகத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் மாநகர மேயர் எஸ்.ஏ. சத்யா, மாநகராட்சி ஆணையாளர் முகமது சஃபீர் அலாம், மாநகர துணை மேயர் ஆனந்தையா, பொது சுகாதார குழு தலைவர் என்.எஸ். மாதேஸ்வரன், மாநகர நல அலுவலர் மரு அஜிதா, துப்புரவு அலுவலர்கள் அன்பழகன் மற்றும் பிரபாகரன் ஆகியோர்களுக்கு உலக சாதனை நிகழ்த்தியதற்கான சான்றிதழ் மற்றும் பதக்கங்கள் எலைட் வேர்ல்ட்ஸ் ரெக்கார்ட்ஸ் நிறுவனத்தின் தூதரும் மூத்த ஆய்வதிகாரியுமான அமித் அங்குரோனி. மேலும் இது குறித்து மாநகராட்சி ஆணையாளர் பேசுகையில், இந்த இயக்கம் ஓசூர் நகரத்தை தூய்மையான நகரமாக மாற்றுவதற்கான முயற்சி ஒவ்வொரு நகரவாசிகளின் கட்டமைப்பாக கொண்டால் மட்டுமே சாத்தியம் என குறிப்பிட்டார். மாநகர மேயர் எஸ்.ஏ. சத்யா பேசுகையில், ஓசூருக்கு வெளியே இருந்து வேலை நிமித்தமாக வரும் எண்ணிக்கை அதிகரிக்கும் காரணத்தினால் ஓசூர் நகரில் சேகரமாகும் குப்பையின் அளவு பன்மடங்கு பெருகியுள்ளது. அதனை முறையாக தரம் பிரித்து கொடுத்தால் மட்டுமே தான் நகரின் தூய்மையினை மேம்படுத்த முடியும் என்றார். அமித்ஷா அங்குரோனி பேசுகையில், குப்பையை தரம் பிரித்து தருவதில் பொது இடங்களில் குப்பை கொட்டாமல் இருந்தால், தூய்மை பணி மட்டுமே பயன்படுத்தினால், கழிவறையை பயன்படுத்தினால் போன்ற செயல்களை உறுதிமொழியாக எடுப்பதன் மூலமாக மக்களின் நடவடிக்கைகள் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி ஓசூர் நகரை தூய்மையான நகரங்களில் பட்டியலில் முதல் இடத்தை பிடிப்பதற்கான மைல்கல்லாக இருக்கும் என தெரிவித்தார். நிகழ்ச்சியின் போது மாநகர அலுவலர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.